வருகின்ற மாதம் இலங்கையிலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அது அதே போன்று வடக்கு கிழக்கிலும் அந்த தேர்தலிலே தமிழ் கட்சிகள் போட்டியிடுகின்றன. வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே தேர்தலுக்காக வேட்புமனுக்களை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அதிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நான்கு இடங்களிலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணமாக யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஒரு வேட்பாளரினால் சமர்ப்பிக்கப்பட்ட சத்தியப்பிரமாண படிவத்திலே சத்தியப்பிரமாண ஆணையாளர் தன்னுடைய ஒப்பந்தை ஒப்பத்தை இடவில்லை என்ற காரணத்தை கூறி யாழ் மாநகர சபையிலே எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஏனைய சபைகளிலே இளம் வேட்பாளர்களுடைய பிறப்பத்தாட்சி பத்திரத்தின் டிஎஸ்ஸினாலே அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி வழங்கப்படவில்லை என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே நாங்கள் மாநகர சபையினுடைய எங்களுடைய வேட்புமனு மற்றும் ஏனைய சபைகளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு கூறப்பட்ட சான் காரணங்கள் ஏற்புடையவை அல்ல. அவை ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளை இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அவ்வாறு நாங்கள் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த அந்த வழக்கிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் உடனடியாகவே இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்த தரப்பு அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றம் எங்களுடைய அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது. நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், இலங்கையினுடைய பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களிலே பல்வேறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக சில கட்சிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இதே காரணங்களுக்காக பிறப்பத்தாட்சி பத்திரத்தை அத்தாட்சிப்படுத்தாமல் அல்லது ஜேபி அல்லது ஒரு சட்டத்தரணி ஊடாக உறுதிப்படுத்தி வழங்கப்பட்ட சான்றுகளை ஏற்க முடியாது என்று எங்களுடைய கட்சியினுடைய வேட்புமனுக்களை நிராகரிக்கப்பட்டது போன்று நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கட்டளை வழங்கியதும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று சத்தியப்பிரமாண ஆணையாளரின் தவறினாலே நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எங்களுடைய மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது போன்ற வேறு சபைகளிலே நிராகரிக்கப்பட்ட விடயங்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. இது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சட்ட சிக்கல்களையும் தேர்தல் ஆணையகத்தினாலே உருவாக்கப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்றம் நிராகரித்த விடயங்களை இன்னொரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையும் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த விடயத்திலே பொறுப்பற்ற தன்மையோடு நடந்து கொண்டது. அவர்கள் வழக்கு போடுபவர்களுக்கு மாத்திரம்தான் நீதி வழங்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே எல்லா மனுக்களையும் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே ஒரு மனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு ஒரு ஒரு வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னால் அது இலங்கையிலே அந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு தேர்தல் ஆணையகத்துக்கு இருந்த போதும் தேர்தல் ஆணையம் அந்த கடப்பாட்டை பின்பற்ற தவறியது.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.